Hi friends, welcome to Sam Sasi channel. இன்றைக்கி என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஹேர் ஸ்டைல் வீடியோ தான் நம்ம பார்க்க போகிறோம். யாருக்காகன்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட லைவில் ராம் அமுதாங்கிற சிஸ்டர் வந்து பார்த்தீங்கன்னா, சிஸ்டர் உங்களோட ஹேர் ஸ்டைல் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, நீங்கள் எப்படி ஹேர் ஸ்டைல் பண்ணுவீங்கன்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு டைம் காமிங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அவங்களுக்காக தான் இந்த வீடியோ. உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் சும்மா வளவலன்னா பேச விரும்பல. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு சீப் எடுத்திருக்கேன். நான் நல்லா வந்து சிக்கு எடுத்துக்கிறேன். நல்லா நீங்கள் வந்து ஹேர் வாஷ் பண்ணிவிட்டு நல்லா கோம் பண்ணிக்கோங்க. அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா பார்க்க அழகாக இருக்கும். நான் சுத்தமாக சிக்கு எடுத்துட்டேன் பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா வேறு ஒன்றுமே இல்லைங்க, ரொம்ப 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 சிம்பிள் தான். அப்படியே சும்மா இப்படி ஒரு இருங்க, ஒன்ஸ் நான் கண்ணாடி பார்த்துக்கவா? ஓகே, அவ்வளோதான். இப்போ பார்த்தீங்கன்னா எனக்கு கண்ணாடி பார்க்காம வராது. நீங்கள் கண்ணாடி பார்த்து இது பண்ணிக்கோங்க. ஓகேவா? இப்போ நல்லா ஃபுல்லாக வந்து கோம் பண்ணிக்கோங்க. கோம் பண்ணதுக்கப்புறம் நம்ம ரெண்டு ஃபிங்கர் இருக்குல்ல, இந்த ஃபிங்கர், அந்த ஃபிங்கரை வச்சு இப்படி காது பக்கத்துலேருந்து இப்படி முடி எடுங்க. ஓகே, ரெண்டு ஃபிங்கர் வச்சு இப்படி எடுத்ததுக்கப்புறம் இப்படி போட்டிங்கன்னா ஹேர் ஸ்டைல் ஃபினிஷ். நான் இப்படி தான் தினமும் வீடியோ ஷூட்காக நான் இப்படி தான் ஹேர் ஸ்டைல் பண்ணுவேன். ஓகே, இப்போது சீப்பை எடுத்து கிளிப் குத்தியாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கொஞ்சோண்டு கோம் பண்ணிக்கலாம், முடி பார்க்க அழகாக இருக்கும். ஓகேவா? ஓகே, ஹேர் ஸ்டைல் அழகாக இருக்கா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பாய்.